எத்தை ஏன் தே கூப்பிட்டியே?
புஷ்பா அடுப்பங்கரையில் வேலையம்மா பார்த்துட்டு இருந்த?
இல்லத்தே அவ்வளோதான் முடிய போகுதே. இந்த பாத்திரம் மட்டும் கழுவி போட்டால் முடிஞ்சிட்டு சா சோறு கறியெல்லாம் பொங்கிட்டேன் தே.
அப்படியாம்மா, நீ ஒத்தையில கிடந்து அவ்வளோ வேலையும் பார்க்காத புஷ்பா. இந்த பிள்ளைல இருக்குல்ல, ராணிக்கும் சத்தியாளுக்கும் கூப்பிட்டு சொல்லி கொடுமா. நாளைக்கு அவைய வீட்டில் போய் ஒரு வேலையும் பார்க்கலன்னா நம்மளை தான் ஏசுவாவ. ரெண்டு பொம்பளை இருந்திருக்காவ, ஒரு வேலையும் படிச்சு கொடுக்கல நம்மளை தான் பேசுவாவ.
எத்தை இங்கே இருக்க வரைக்கும் நினத்தே விளையாடு அளவோ சீப்பு அளவோ இருந்துட்டு போட்டும் தே. பாத்திரம் மட்டும் தானே கிடக்கு, நான் பார்த்துக்கிடுதேன்.
சரிம்மா, நேற்று இந்த சீர்வரிசையில் எடுக்க போனோம்ல, அவன்கிட்ட சொன்னியா? பார்த்து வச்சுட்டுன்னு சொன்னியா?
நான் சொன்னேன் தே, அவைய உங்களுக்கு பிடிச்சா சரின்னு தே.
அப்படியா? ராத்திரி லேட்டாகி தான் வந்தானோ, நான் பார்க்கவே இல்லை மக்களே.
ஆமத்த அவைய நைட்டோட முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு தான் வந்தாவ. நான் சொன்னேன் தே, சீர்வரிசை கட்டில் மெத்த பீரோலாம் வாங்கியிருக்குன்னு சொன்னேன். அவரு ராணிக்கும் அம்மைக்கும் பிடிச்சா போகாதுன்னு சொல்லிட்டாவ.
அப்படியா புஷ்பா, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுறதுக்கு தாம்மா கூப்பிட்டேன், அதையே மறந்துட்டேன்.
ஏன் தே என்னத்தை சொல்லுங்க.
மக்களே, கோயிலில் பூசாரி வந்திருக்காவ மக்களே. இந்த ராணியோடவும் அந்த பையனோடும் தேதியை கொண்டு எப்படி இருக்கு பொறுத்துன்னு பார்த்துட்டு வந்துருவோம் மக்களே. அப்புறம் இந்த பந்தக்காலம் உண்டுறதுக்கு எப்போ நேரம் நல்லா இருக்குன்னு ஒன்று கேட்டு வந்துருவோம் மக்களே. நீ கல்யாண வேலையை தொடங்கணும்ல, பந்தக்காலம் எப்போ நட்டணும்னு கேட்டு வருவோம்.
அப்படியா தே? சரி தே, போவோம் தே.
சரி, அப்போ நீ போயிட்டு குளிச்சுட்டு வாரியாம்மா?
எத்தே இந்த பாத்திரங்களையும் போட்டு வரதுக்கு நேரம் இருக்குமா?
இல்லை அப்படி நீ போய் ரெடி ஆகி வா, வந்து கழுவி கிடல. இல்லை இல்லை பிள்ளைகிட்ட சொல்லிட்டு வா. அவர் எவ்வளோ நேரம் இருப்பாருன்னு தெரியாதுல்லம்மா, போயிட்டாவோன்னா அப்புறம் பார்க்க முடியாது.
அப்படியா தே? அப்போ சரி தே, நான் போய் குளிச்சுட்டு வாரேன்.
ஆ சரி புஷ்பா, நானும் போய் ரெடி ஆகேன்.
ஆ சரி தே.
இந்த புஷ்பாட்ட என்னத்தை தான் சொல்லுது, பொறுப்பானவன் நினச்சி இவள்கிட்ட அவ்வளோ வேலையை ஒப்படைச்சா இப்படி செய்தா. ஒரு பிள்ளையோட காரியம் பார்க்க வாரோம், நம்ம மட்டும் போவான்னு கூப்பிட்டா ஊரையே கூட்டிட்டு வாரா. என்னத்தை சொல்ல, இதுக்கு மேலே சொன்னா மூஞ்சி தூக்கி வச்சிருப்பாளுவ. ஒன்றும் சொல்லவும் முடிய மாட்டேங்க. இவ்வளோ இல்லாத வராமல் இருக்காளுவல. எங்கே போனாலும் சீர் வருஷம் போனால், பத்திரிக்கை அடிக்க போனால், பூ கட்ட போனால், நீ எங்கே போனாலும் பிறத்தோடி வாராளுவ. அது ஒன்றுல எங்கே ஏறி இருக்கு பாரு, கோயில் தூணில் ஏறி உட்காந்துருக்கு, கீழே உட்கார இடமா கிடையாது. ஏம்மா இங்கே வந்து கீழே இருக்கலாம்லம்மா நெட்டவள்ளி, ஏன் அப்படி ஏறி அதில் ஏறி உட்காந்துருக்கா? கீழே விழுந்துடாத.
அத்தை பாட்டி கீழெல்லாம் விட மாட்டேன். வாரப்போ தான் இந்த பேண்ட்டை துவச்சி போட்டு வந்தேன்னா ஈரமாக இருக்குது. அந்த ஆள் கீழே உட்காந்தோம்னா மண் ஒட்டிக்கிடும்ல, அழுக்காயிரும். அதான் இதில் ஏறி உட்காந்துருக்கேன். நீங்கள் சுவாசியம் பாருங்க, நான் இங்கேருந்து பார்த்துக்கிட்டுதேன்.
ஆமாம், இவளை இப்போ சுவாசியம் பக்கம் வரலன்னு தான் அழுதாவ. ஈர பேண்டை போட்டுக்கிட்டு கோயிலுக்கு வந்தாலாம். இந்த ஒத்த பேண்டையும் சட்டையும் வச்சுக்கிட்டு எங்கே போனாலும் இதை மாட்டிட்டு கிளம்பிடுதா.
ஏம்மா சொல்லுங்கம்மா.
ஐயா நீங்கள் தான் சொல்லணும், உங்கள்கிட்ட தான் பார்க்க வந்திருக்கோம், நீங்கள் தான் சொல்லணும்.
ஏம்மா அது புரியுதுமா, என்னத்துக்கு நாள் குறிக்கணும்? கல்யாணத்துக்கா என்னத்துக்குன்னு சொல்லணும்ல.
ஐயா, நாங்கள் கல்யாணத்துக்கு நாளெல்லாம் குறிச்சாச்சு, நீ பந்தக்காலம் உண்டணும், அதுக்கு நாள் பார்த்து சொல்லுங்க. அப்புறம் மாப்பிள்ளை விட்டு சார்பாக தான் சாதம்லாம் பார்த்து சொன்னாவ. எங்கள் வீட்டில் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கும் பொறுத்த இருக்கா எப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
காலையில் காதல் பண்ணி மதியானம் கல்யாணம் பண்ணி சாயங்காலம் டைவர்ஸே பண்ணிடுறாவ. இந்த காலத்தில் போய் இன்னும் சாதத்தை தூக்கிட்டு அலையுது கிறுக்கு கிளவி.
போறப்ப அப்படியே நம்ம நேரம் எப்படி இருக்குன்னு கேட்டு போவோம்.
ஐயா ஜோசியக்கரே, அது என்ன கீழே ஏபிசிடி புக் இருக்கு, ஏ பார் ஆப்பிள் பி பார் பந்துன்னு போட்டிருக்கு. அவசரத்தில் பிள்ளைகளோட புக்கை மாற்றி தூக்கிட்டீலோ?
ஏம்மா ஏம்மா தொந்தரவு பண்ணாம சும்மா இருங்கம்மா, பாத்துட்டு இருக்கேன்ல.
கோவப்படாதீங்கய்யா, நியாயத்தை தானே கேட்டேன்.
எம்மா உன்னை ஆயத்த தூர வைமா, சும்மா இரு.
ஏ இழிச்ச குட்டி, மண்டையில மூளை இல்லாத மாதிரி பேசாதியே. ஏபிசிடி புக் எதுக்கு இது கொண்டு வந்திருக்கா சாதகம் பார்க்க? அதான் கேட்டேன்.
எம்மா எதுக்கோ வச்சுட்டு போறாவ, நம்ம பார்க்க வந்த வேலையை மட்டும் பாப்போம் நெட்டவள்ளி, சும்மா இரு நெட்டவள்ளி. உன் சூவை கொஞ்சம் தள்ளி வை, மூக்கு வாடையில பொசுங்கி போயிரும் போல.
ஏன்க்கா அப்படி வாடடிக்குன்னு சொல்லியே? போன வாரம் தாங்க சுக கழுவுனேன்.
எம்மா ஒரு வாரமா கழுவாம போட்டாலே இத.
ஏம்மா ராணிங்கிறது உங்க மகளாமா?
ஆமாய்யா, ராணியம் அவதான். சங்கரு என் அவளுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை.
ஏம்மா இந்த பிள்ளைக்கு இவ்வளோ நாள் கழிச்சு கல்யாணம் முடிவா இருந்தாலும் நல்ல பொருத்தமா இந்த மாப்பிள்ளை கூட பத்து பொருத்தமும் அப்படி பொருந்தி இருக்குமா. நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்யா, ரொம்ப சந்தோஷம்.
ஆனா
என்னையா சொல்லுங்க.
அது என் மாமியார் கூட இந்த பிள்ளைக்கு ஆவாதுமா, கொஞ்சம் கஷ்டப்பட தான் செய்வாவ.
ஐயா என்னையா சொல்லுதியே? என் பிள்ளைய இவ்வளோ நாள் மாப்பிள்ளையே கிடைக்காம இப்போதான் ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணுதே, இப்படி சொல்லுதியா?
ஆமாம், கிழவிக்கு என்னமோ இத்தனை நாள் தெரியாமல் இன்னைக்கு தான் அதிசயமாக திறந்த மாதிரி நீலி கண்ணி வெடிக்கா. அந்த பொம்பளை எப்போ வந்தாலும் கக்கு கம்பு வளைச்சு வச்ச மாதிரி வாயை வச்சுக்கிட்டு தானே வாரா. ஒரு நாளாவது சிரிச்சு வாங்க போன்னு பேசியிருக்காளா? என்னமோ இன்னைக்கு தான் உண்மை தெரிஞ்ச மாதிரி நீலி கண்ணி வெடிக்கி.
எத்தே எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்க எத்தே. மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை இல்லத்தே, நமக்கு அது போதும். ராணி அவைய தானே பார்க்க போறாவ.
ஏட்டி இருந்தாலும் மனசு சங்கடமா இருக்குடி.
எத்தே எதையும் போட்டு மனசை குழப்பிக்கிடாதீங்க தே.
ஏம்மா விடுங்கம்மா, எதை பத்தி யோசிக்காதீங்க. பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு நல்ல பொருத்தம் இருக்குமா, எதை பத்தி யோசிக்காம கல்யாணம் பண்ணலாமா?
சரி ஐயா, இந்த பந்தக்கால் எப்போ போடுறது? அதுக்கு ஒரு நாள் சொல்லுங்களேன்.
ஆ சொல்லுதேம்மா.
என்னத்த போய் நாளும் கிழமையும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுதாவ. நாங்கெல்லாம் வர வர ஓடி வந்து தான் கல்யாணம் பண்ணோம். நாங்களாம் இப்போ என்ன நல்லா இல்லாமையா போயிட்டோம். இந்த நாலு நட்சத்திரம் கிழமையெல்லாம் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுறதான் முதல்ல புட்டுட்டு ஓடி போயிடும். இந்த கிழவில சொன்னாலும் கேட்காது. நமக்கு எதுக்கு ஓரமாக இருப்போம்.
ஏம்மா வர ஆவணி ஒன்னாம் தேதி நல்ல நாள் தானம்மா. அந்த நாளே நீங்க பந்தக்கால உண்டுங்கம்மா, நல்ல நாள் தான். நல்ல நாளா இருக்குமா. மாப்பிள்ளை வீட்டோட கலந்து பேசிட்டு அன்னைக்கு உண்டதுன்னா உண்டுங்க, இல்லைன்னா நாலாம் தேதி உங்க பந்தக்கால் போடுங்கம்மா.
ஆ சரிங்க. என் மக சத்தியான்னு இருக்கா, அவ படிப்பு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
ஏம்மா படிப்புல கொஞ்சம் கள்ளத்தனம் காமிப்பாம்மா, நீங்க தான் பாத்துக்கிடணும். கொஞ்சம் பொய்யெல்லாம் சொல்லுவா, ஆனா பிள்ளை படிச்சுக்குவாம்மா. அவளை ரொம்ப போட்டு இது பண்ணாம அவ போக்கில விடுக்காம நல்ல முறையா வந்துருவா.
ஐயா அப்படி என்னோடதையும் பார்த்து சொல்லுங்க.
வா மூஞ்சி பார்த்தாலே சொல்லிடுவேனே.
சொல்லுங்க ஐயா, நாலு நல்ல வார்த்தை சொல்லுங்க கேட்கட்டும்.
ஏம்மா நீ சீக்கிரத்திலே உயரத்துக்கு போயிருவோமா.
ஏற்கனவே தூணு மேலே தான் ஏறி இருக்கேன், இன்னும் உயரமான கோபுரத்து மேலேயா ஏறுவேன்.
அவ வளர்ந்த வளர்த்தியெல்லாம் போதும், என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். என் புருஷன் எப்போ பார்த்தாலும் என்னை ஏசிட்டே கிடக்கான்.
உன் புருஷன் இன்னும் ஒன்றை கொல்லாமல் வச்சிருக்கதே பெரிய பாடு. இவ்வளோ ஏசுதாவலாம். இன்னும் கொல்லாமல் நெட்டக்காடு உயிரோட திரிய விடுதான்ல, அதை பற்றி சந்தோஷப்படு.
ஏம்மா எல்லா வாரம் வெள்ளிக்கிழமை காலையில வெள்ளனையே எந்திரிச்சு சாமிக்கு விளக்கு போடுமா, சீக்கிரம் வீட்டுல இருக்க சண்டையெல்லாம் சரியா போயிடும்.
அப்படியா?
ஆமாம்மா செஞ்சுட்டு வாங்க, ஒரு எட்டு வாரம் தொடர்ந்து செஞ்சு பாருங்கம்மா, அப்போ உங்களுக்கே மாற்றம் புரியும்.
ஐயா என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ஆமாம் சுடிதார்காரி, ஓ வாழ்க்கை பார்த்து சொல்கிறக்குள்ள அவர் வாழ்க்கை முடிஞ்சிடாம. இவளுகெல்லாம் ஒரு கேள்வி கேட்கலவு பாரு. கூட்டுகள்லையே நம்ம ஜாதத்தை நம்மளுக்கே தெரியாதா? வீடே அடங்குறதில்ல, ஊர் ஊரா சுற்றிட்டு தெரியும். கொஞ்சம் நெஞ்சமாவது சோறு குழம்பு ஆக்கிட்டு இருந்தோம். இனி ராணியக்கா வீட்டு கல்யாணம் வரை வந்துட்டு இனி தொட்டு கூட பார்க்க மாட்டோம். நம்ம ஜாதத்தை அடுத்த விட்ட கேட்டால் தெரியணும்.
ஏம்மா உன் ஜாதகத்துல கண்ட இருக்குமா, முடிஞ்ச அளவுக்கு உன் நண்பர்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சிரு, யாரு கூடயும் சேராத. அவிய தப்பு செஞ்சுட்டு ஒன்ன மாட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா, கவனமா இருக்கணும்.
ஏ அம்மா அப்படியா? ஏ ஒத்த ரோசா நெட்டவள்ளி, நாளையிலேருந்து என் வீட்டு பக்கமே வந்துடாதீங்க டி, நான் ஊரை விட்டு போக போறேன்.
ஆமாம், எங்கள் கூட சேர்ந்தனால தான் இப்படி ஆயிட்டா. இல்லைன்னா இவன் நல்ல முறையிலே ஆயிருப்பா.
போம் டி.
அம்மா நீங்க ஏம்மா கண்ணை கசிக்கிட்டே இருக்கிய? பிள்ளைக்கு தான் சாதம் நல்லா இருக்குன்னு சொன்னேன்ல. மாமியார்னா எல்லார் வீட்லயும் பிரச்சனை இருக்கதாம்மா செய்யும். அது சாதத்துல சொன்னாலும் சொல்லலைனாலும் பிரச்சனை இருக்கதான் செய்யும். கொஞ்சம் காலம் ஆனா சரியாயிருமா, அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. பிள்ளை மனசு நோகாம கட்டி வைங்கம்மா.
ஆ சரி சாமி.
என்ன இழுச்சக்கா, உங்களுக்கு கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லையா? நீங்க கேளுங்கக்கா, எப்படி இருக்கும் எங்க வீட்டுக்காரவே எப்படி இருப்பாவ, இந்த பல்லு எப்போ நேராகும்னு கேளுங்கக்கா. பல்ல ரொம்ப நாளாக இப்படி ஈனே காட்டிட்டு இருக்கிய.
ஏமா ஏன் ஆவிய போக்குற? உன்ட்ட எதுவும் வாய் கொடுக்க கூடாது. அந்த ஆளு ஓரமா இருக்கே, என்ன எதுக்கு இழுத்து போடுவ? என்ன இழுத்து போடலன்னு உனக்கு தூக்கமே வராது. ஏன் சாதம் எனக்கு நல்லா தெரியும். இதை போய் அவங்கள்ட்ட கேட்டுதான் தெரியணும்னு ஒண்ணும் கிடையாது. ஏற்கனவே நஞ்சு நஞ்சு நாரக்காயா போயிட்டு கிடக்கு, இதுக்கு மேல நாரதுக்கு ஒண்ணும் கிடையாது. அதனால கேட்டு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு தான் வாயை மூடிட்டு இருக்கேன். நீ சும்மா இரு நெட்டவல்லி.
சரிம்மா, இப்ப வேற யாருக்கும் பார்க்கணுமா? பார்க்கணும்னா சொல்லுங்கம்மா.
ஐயா வேற யாருக்கும் பார்க்கண்டா, அந்த ஏபிசிடி புக்கத்தை மட்டும் எதுக்கு தூக்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு போங்கய்யா. இல்லைன்னா எனக்கு ராத்திரி தூக்கமே வராது, அதுவே திருப்பி திருப்பி நினப்புல வந்துட்டே கிடக்கும். அதை மட்டும் ஏன் எடுத்துட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு போங்களேன்.
ஏம்மா பியாதியில போவ, அவ்வளோ பேரே ஆட்டி தானே படைக்க. வாயை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கலாம் பாரு. இந்த ஆள் எந்திரிச்சு துண்டை தெரிச்சிட்டு ஓடினாலும் ஓடிடுவாரு.
அம்மா வீட்டுல நாலு பேர பிள்ளைகள் இருக்குமா, பையக்குள்ள தெரியாம அள்ளி போட்டிருக்கும், மறந்து கொண்டு வந்துட்டேன். வந்ததுல இருந்து அதையே கிண்டி கிண்டி கேட்டிருக்கா.
சரியா கோபப்படாதியே, ஒரு வாட்டி கேட்கும்போது சொல்லிட்டா திருப்பி திருப்பி கேட்க மாட்டோம்ல. நீங்க ஏன் சொல்லாம இருக்கிய?
அம்மா சரிம்மா, இப்ப தெரிஞ்சுக்கலாமா, அமைதியா இருங்கம்மா.
சாமி தட்சணை எவ்வளோ சாமி சொல்லுங்க சாமி.
ஏம்மா காணிக்க உங்களால ஏண்டதை கொடுங்கம்மா, அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கேட்க மாட்டேன். உங்களால ஏண்டதை கொடுங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
இல்லைன்னு சொல்லுவோமா? மொத மொத எங்க வீட்டில் ஒரு நல்ல காரியம் கூடி இருக்கு, உங்களுக்கு காணிக்கை கொண்டு வராம வந்திருக்கோம் ஐயா. நீங்க ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தான் போகணும். எங்க குடும்பத்துக்கே நீங்க தானே பாக்குதியே. ஒரு நாள் நான் விருந்து வைக்கையா, வாங்க எங்க வீட்டுக்கு.
இம்மா நீ கூப்பிட்டதுலயே மனசு வயிறு நிறைஞ்சிட்டுமா, ரொம்ப சந்தோஷமா. உங்களை மாதிரி நாலு நல்ல ஆள்கரவுல பார்த்தாலே போதுமா, பணம் காசுல பெருசு கிடையாது. இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இருப்போமானே தெரியாது. இருக்க வரைக்கும் மனுஷ மக்களோட நல்லா பேசிட்டு இருந்துட்டு போயிடணும் மக்களே.
அது ஏதோ உண்மைதாயா.
இப்போதான் சுவாசியர் நல்ல முறையாக பேசுதாரு. ஏம்மா அப்போ சுவாசியம்லாம் பார்த்து முடிச்சிட்டியல, சீக்கிரம் சங்கத்தை கிளைங்க. நம்ம ராஜாண்ணன் தோட்டத்தில் வாழைக்காய் காய்ச்சி தொங்குது, போகும்போது ரெண்டு பறிச்சுட்டு போகணும். சுடிதார்காரி வாம்டி.
ஏன் என்ன இழுக்கலன்னு உனக்கு தூக்கம் வராதா? இப்பதானே சொன்னேன், ஒரு வாரத்துக்கு என் வீட்டு பக்கம் வந்துடாதன்னே. இப்பதானே அவரை சொல்லி பாய முடியல, நம்பர்களோட சேராதே உனக்கு ஆவாதுன்னே. அது கூட திருட கூப்பிடுதா கூட்டுக்கல்லி கொண்டு நீ திருடி விட்டு என்ன மரத்துல கட்டி வச்சு உதைக்கிறதுக்கு. போன்டி
நீ வரலைன்னா போம்டி, நான் ஒத்தரசம் இருக்கால அவளை கூட்டு போவேன். ஒத்தரசம் நீ வாரியா?
ஏட்டி நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போய் மாட்டிக்கோம் டி.
ஏட்டி நாலு வாழைக்காய் சேர்த்து பறிச்சு தரம்டி.
சரி நெட்டவள்ளி அப்படின்னா வாரேன்.
ராஜாண்ணன் தோட்டத்துக்கு வாழைக்காய் வேற பழுக்க போட்டு சாப்பிட்டோம்னா என்ன இனிப்பா இருக்கும் தெரியுமா? தேனே தேவையில்லை, அவ்வளோ இனிப்பா இருக்கும்.
ஆவாத சிரிக்கிய. எவ வீட்டுல தேங்காய் தொங்குது, யார் வீட்டுல மாங்காய் தொங்குதுன்னு திருடனே தெரியவாளுவ.
இழுச்சக்குட்டி நீங்க வாரியலாம்?
இம்மா நீங்க போங்கம்மா, என்ன ஆள விடுங்க. என்ன உங்க இதுல எல்லாம் குடிச்சக்காதியே.
போங்க, வரலைன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். வாழைப்பழம் கொண்டு வந்து தர மாட்டோம். வாழைக்காய் பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ரெண்டு தாங்க கறியில் போட வேணும், அதில் போட வேணும், இதில் போடணும்னு வந்து கேட்கக்கூடாது.
எம்மா எங்களுக்கு வேணாமா, நீ திருடி நீயே சாப்பிடு.